ஐ ஆம் பாவம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன குறை? அப்புறம் நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி. ஆனால் இது பத்தாது. நான் இன்றைக்கி ஒருத்தருக்கு உதவி பண்ணுறேன்னா அது நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான். இருக்க இடம், உண்ண உணவு, இதை ரெண்டை தவிர்த்து என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன்னா அதுக்கும் நீங்கள் தான் காரணம். ஸோ மறுபடியும் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அது மிகையாகாது. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நமக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட நம்ம வந்து ஒரு வேளை இல்லை, ரெண்டு வேளை இல்லை, மூணு வேளை இல்லைன்னா கூட நம்மளால் தாங்கிக்க முடியும். ஆனால் காற்றோ நீரோ இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து காற்றையும் நீரையும் குடிச்சிட்டு தான் அவங்க வந்து வாழ்ந்தாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது நமக்கு நீர் கிடைக்கணுன்னா கூட நமக்கு காற்று முக்கியம் இல்லைங்களா? ஸோ காற்று இருந்தால் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை சுவாசிச்சுக்கிட்டே அதை குடிச்சிக்கிட்டு கூட எத்தனையோ பேர் வாழ்ந்திருக்காங்க. ஸோ மூச்சு கூட விட முடியாத சூழ்நிலையில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பொல்யூஷன்லாம் பார்த்திங்கன்னா மிக கடுமையாக நாளுக்கு நாள் வந்து வாகனங்களுடைய அந்த புகை, ஃப்ரிட்ஜ், ஏசி இது போன்ற நம்ம பயன்படுத்தக்கூடியதுனால நமக்கு வந்து இயற்கை வந்து சுற்றுச்சூழல் எல்லாமே பாதிக்குது நமக்கு. ஆகவே நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, இதை இப்படியே தொடர்ந்துகிட்டு இருந்ததுனாக்கா நம்ம வாழ்கிறதுன்றது வந்து மிகவும் ஒரு கேள்விக்குரியதாக இருக்கும். ஏன்னா மரங்களை அழித்து தான் நம்ம வந்து ஊரை உருவாக்கிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு அந்த மரங்கள் எந்த அளவுக்கு நன்மையை செய்யுதுன்றது நம்ம உணர்றதில்லை. நாளுக்கு நாள் காற்றில் வந்து மாசு வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நம்ம தான் முடிவெடுக்கணும். ஏன்னா நம்ம பண்ணுற தவறுக்கு நம்ம தானே அதுக்கு தீர்வு காணணும். அரசாங்கமோ மற்றவங்களையும் நம்ம யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. வீடு கட்டும் போதே மரம் வளர்க்குறதுக்கான இடங்களை விட்டு கட்டணும். 20 அடிக்கு மாடி கட்டுறோம், 50 அடி மாடி கட்டுறோம். ஆனால் அதெல்லாம் மனுஷனுடைய வளர்ச்சியை கண்டி இயற்கையினுடைய வளர்ச்சி கிடையாது. இயற்கையினுடைய வளர்ச்சி என்னென்னா நம்ம நிறைய மரங்களை நடணும். ஏன்னா மாடி கட்டுறதுனால நமக்கு காற்று வரும், வெளிச்சம் வரும்ன்றதை விட முக்கியமாக நமக்கு மூச்சு சுவாசிக்கிறதுக்கான காற்றை மரங்கள் தான் உற்பத்தி பண்ணும். ஸோ நம்ம வந்து மரங்களை முதல்ல உற்பத்தி பண்ணுறோம். மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மரத்தை கூட அவங்க வந்து வீணடிக்க மாட்டாங்க. வேரோடையே பேத்து எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல நட்டுடுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நினச்சா நமக்கு எது இடைஞ்சலாக இருக்கோ நம்ம வந்து உடனே அதை வெட்டி வீசிடுறோம். ஆனால் அது செய்யக்கூடாதுங்க, தப்பு. கூடுமான வரையில் நம்ம மரங்களை நடுறதுக்கும் நம்ம வீடுங்களில் எங்கே இடம் இருக்கோ அட்லீஸ்ட் ஒரு சின்ன சின்ன செடிகளையாவது நம்ம வளர்க்கணும். அந்த செடிகள் வந்து நம்ம விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை இழுத்து அது நமக்கு வந்து நல்ல ஒரு ஆக்சிஜனாக கொடுக்கக்கூடிய செடிகளாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி செடிகள் எங்கே கிடைக்குன்னா கண்டிப்பாக நர்சரியில் கிடைக்கும். சிலது வந்து ஒருத்தர் வளர்க்குறாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து கூட நம்ம வாங்கிட்டு வந்து கூட வச்சு வளர்க்கலாம். சில செடிகளை வந்து நான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், மரங்களையும் ஷேர் பண்ணுறேன். மரங்கள்னு பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மரங்களை தாங்க நம்ம நடணும். ஏன்னா வெளிநாட்டு மரங்கள் வந்து இப்போ நிறைய பேர் அழகுக்காக வளர்க்குறாங்க. ஆனால் அது நமக்கு எந்த வகையிலும் பயன்படாது. ஏன்னா வெயில் காலங்களில் வந்து அதுங்க வந்து அந்த வெப்பத்தை தாங்க முடியாது. இன்னொன்று அதுலேருந்து வெளிப்படக்கூடிய oxygen வந்து நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லி சில பேர் சொல்லியிருக்காங்க.
நம்ம மண்ணில் என்ன விளையுதோ அதுதான் நம்ம சாப்பிடணும், அதுதான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. அதே போல் நம்ம நாட்டு மரங்களை வந்து நம்ம சீதோஷணத்தில் அதுங்க வளரக்கூடிய தன்மை அதுங்களுக்கு இருக்குது. அதாவது மழையும் தாங்கக்கூடியதும் புயலும் தாங்கக்கூடிய மரங்களை தான் வந்து நம்ம மண்ணில் நல்லா நிலச்சி நிற்கும். அந்த மாதிரி மரங்களை தேடி நம்ம வளர்க்கணும். ஸோ எந்த மாதிரி மரங்கள் நம்ம வளர்க்கலாம் அப்படின்றதுக்கும் சில படங்களை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஆகவே இயற்கையை நம்ம காப்பாற்றணும். ஏன்னா நம்ம இயற்கையை வச்சு செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இயற்கை நம்மளை வச்சு செய்ய ஆரம்பிச்சுதான் நம்ம தாங்கவே மாட்டோம். ஏன்னா அளவுக்கு அதிகமான வெயில், அளவுக்கு அதிகமான மழை, எங்கே பார்த்தாலும் பூகம்பம் இருக்குது, நிலநடுக்கம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காட்டுத்தீ. இந்த பஞ்சபூதங்களும் நமக்கு வந்து அங்கங்கே நமக்கு அறிகுறிகளை காட்டிகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம அதை உணர்றதே இல்லை. அதுக்கான தவறுகளை நம்ம செஞ்சுட்டு உட்காந்துருக்கோம். அதுக்கான தீர்வை நம்ம தான் எடுக்கணும். நாம் இயற்கையை காப்பாற்றினா அது நம்மளை வாழ வைக்கும். இல்லை அப்படின்றதுக்குள்ளே வாஷ் அவுட் பண்ணிடும். ஸோ நம்ம இயற்கையை நேசிப்போம், இயற்கையை வணங்குவோம், இயற்கையை காப்பாற்றுவோம். இல்லை இயற்கை நம்மளை காப்பாற்றிட்டோம். வீட்டுக்கு 2 சமையல் எரிவாயு மாதிரி அதே மாதிரி oxygen cylinder உம் 2 அப்படின்ற நிலைமை நமக்கு வரப்போகுது. அது வராமல் தடுக்கணும்னா அது நம்ம கையில் தான் இருக்குது. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்குறோம் இல்லையா, ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ், வாட்டர் பாட்டில் கொடுத்து அனுப்புகிற மாதிரி ஒரு oxygen cylinder கொடுத்து அனுப்பிச்சா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த நிலைமை நமக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் கற்பனையாக ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடிட்டு நீங்கள் அப்படியே யோசிச்சு பாருங்களேன். இதை யோசிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுப்பீங்க. இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம வீட்டில் வளர்க்கும்போது பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம காற்றை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த செடிகளுக்கு இருக்குங்க. வெளியில் இருக்கக்கூடிய மாசுகளை உள்ளே இழுத்து நமக்கு நல்ல oxygen ஐ கொடுக்கும். ஸோ செலவே இல்லாமல் நமக்கு வந்து ஒரு நல்ல oxygen கிடைக்குதுனாக்கா அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது? வீடுகளில் தொட்டிகளில் சின்ன சின்னதாக நமக்கு கிடைக்கிற இடத்துல நம்ம இந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம வளர்க்கலாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சில செடிகளை வந்து ஒடிச்சு வச்சாலே வளரும். இப்போ மணி பிளான்ட்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு செலவே கிடையாது. சும்மா அப்படி ஒரு கிள்ளி வச்சாலே அது பாட்டுக்கு தழைச்சி நல்லா வரும். ஸோ அந்த மாதிரி செடிகளை வந்து நம்ம வளர்ப்போம். குழந்தைங்களுக்கு வந்து விதைப்பந்துகளை வந்து எப்படி உருவாக்குறதுன்னு கற்றுக் கொடுங்க. அதன் மூலமாக நீங்கள் எங்கேயாவது பயணம் போகிறீங்கனாக்கா அந்த விதைப்பந்துகளை அவங்க கையாலேயே அதை தூவ சொல்லுங்கள். அடுத்த முறை நீங்கள் போகும்போது அந்த இடத்துல அவங்க போட்ட விதையில கூட செடி வந்திருக்கலாம், இல்லை வேறு யாராவது போட்டு அந்த இடத்துல செடி வந்திருக்கலாம், இல்லை பறவைகள் மூலமாக கூட அங்கே செடிகள் வந்திருக்கலாம். அது அவங்க போட்ட விதையினால் வந்த செடின்றது அவங்கள நம்ப வைங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுனாக்கா ஒரு வகையில் அவங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கி ஒரு விதை போடுறவங்க நாளைக்கு 4000 விதை போடுவாங்க. அந்த 4000 4 லட்சமாக மாறும். இப்படியே அவங்களுக்கு ஒரு மரம் வளர்ப்பை பற்றி அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. நம்ம தட்டில் சாப்பாடு நம்ம எப்படி சாப்பிட்றோம், அந்த அரிசி எங்கேருந்து வருது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஒரு தடவை எதுக்கு எதுக்கோ நீங்கள் வந்து ஒரு டூர் போடுறீங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அந்த வயல்வெளியிலேருந்து, அது களத்து மேட்டிலேருந்து, அது குடோனில் இருந்து கடைக்கு போய் நம்ம தட்டில் வரத்துக்கு எத்தனை ப்ராசஸில் அது வருதுன்றதை ஒரு முறை நீங்கள் காமிச்சிங்கன்னா அந்த பிள்ளைங்க வந்து சாப்பாடை வீண் பண்ண மாட்டாங்க. நல்ல உணவுகளை வந்து எப்படி சாப்பிடணும்னு அவங்க கற்றுப்பாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது தானேங்க பசுமரத்து ஆணி போல் மனசில் பதியும். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல தவறிட்டோம். ஆனால் இனிமே நம்ம முழிச்சுக்கணும். ஏன்னா இயற்கை நமக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா நம்மளால் அதை தாங்க முடியாதுங்க. ஏன்னா கொரோனான்னு ஒரு விஷயம் வந்தது இல்லையா, ஒரு 3 வருஷம் நம்ம என்ன பாடுபட்டோம். ஆனால் அப்படி வந்துமே கூட நம்ம திருந்தலை. நிறைய பேர் இன்னும் கூட நம்ம மாறாமல் தான் இருக்கோம். அதனால் பசங்களுக்கு வந்து நம்ம நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கணும் இப்போவே. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெறும் ஆக்சிஜனுக்காக மட்டும் இல்லைங்க, இது உணவாகவும் மருந்தாகவும் நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து பயன்படுது. இந்த ஒவ்வொரு மரத்தினுடைய தன்மைகள் என்னன்றது நீங்கள் நெட்டில் செக் பண்ணி பாருங்களேன், அப்போ புரியும் உங்களுக்கு இதில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை பயன்படுத்திக்க தெரியாமல் உதாசீனப்படுத்திக்கிட்டு இருக்கோன்றது. 100 வயசு வரைக்கும் வாழ்ந்ததெல்லாம் அந்த காலங்க. இப்போ 60 70 தாண்டதே மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஆகவே நாம் சாப்பிட்ற உணவுலேயும் விஷம், சுவாசிக்கிற காற்றும் விஷமாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ அதுலேருந்து நம்ம வெளியில் வரலன்னா நம்மளுடைய ஆயுள் காலம் 30லேயே முடிஞ்சிடும். ஆகவே இனிமேலாவது நம்ம என்ன செய்யணுன்றதை யோசித்து இப்போவே ஆரம்பிப்போம்.
என்னங்க இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கா? நான் சொல்ல வந்தது கூட சரியாக உங்களுக்கு கன்வே பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் உங்கள் அறிவுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ எப்பவும் போல் இந்த பதிவுக்கு likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.